வரலாற்று பிரசித்தி பெற்ற மாவிட்டபுரம் கந்தசுவாமி ஆலயத்தின் மகா கும்பாபிஷேக பெருவிழாவில் கலந்து கொள்வதற்காக இந்தியாவில் தருமபுரம் ஆதீனம் இன்று பலாலி விமான நிலையம் ஊடாக யாழ்ப்பாணம் வந்தடைந்தார். யாழ்ப்பாணம் வந்த தருமபுரம் ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி ஏழாவது குருமகா சன்னிதானம் மாசிலாமணி தேசிக ஞான சம்பந்த பரமாச்சாரிய சுவாமிக்கு விமான நிலையத்தில் மகத்தான வரவேற்பு அளிக்கப்பட்டது. மாவை ஆதீனம் சார்பில் அச்சுவேலி சிவகாம கலாநிதி சிவஸ்ரீ கே வை கே வைத்தீஸ்வர குருக்கள் பூரண கும்பம் வைத்து தருமபுரம் ஆதீனத்தை வரவேற்றார். அதனைத் தொடர்ந்து நல்லூர் வடக்கு ஸ்ரீ சந்திரசேகர பிள்ளையார் கோவில் பிரதம சிவாச்சாரியார் சிவஸ்ரீ முத்து ஸ்ரீநிவாக குருக்கள் மற்றும் திருநெல்வேலி நீலாயதாட்சி சமேதன ஹாயோரஹேனகேஸ்வரர் தேவஸ்தானம் சிவஸ்ரீ சதா சிவகுமார் குருக்கள். அதனைத் தொடர்ந்து நல்லூர் வடக்கு ஸ்ரீ சந்திரசேகர பிள்ளையார் கோவில் பிரதம சிவாச்சாரியார் சிவஸ்ரீ முத்து ஸ்ரீ நீவாக குருக்கள் மற்றும் திருநெல்வேலி நீலாயதாட்சி சமேத ஹாயாரோஹேனேஸ்வரர் தேவஸ்தானம் சிவஸ்ரீ சதா சிவகுருமார் குருக்கள் பிரம்மாஸ்ரீ சிவ ஆனந்த கிருஷ்ணா சர்மா ஆகியோர் மாலை அணிவித்து ஆதீனத்தை வரவேற்றனர். தொடர்ந்து திருக்கேதீஸ்வரம் மற்றும் நல்லூர் வடக்கு ஸ்ரீ சந்திரசேகர பிள்ளையார் கோவில் ஆலய அறங்காவலர்கள் மற்றும் லண்டன் கனகதுர்க்கை அம்மன் ஆலய இணை ஸ்தாபகர் கலாநிதி அப்பையா தேவசகாயம் ஆகியோர் பொன்னாடை போர்த்தி ஆதீனத்தை வரவேற்றனர்.